இயற்பியல் எனும் ஜோதிடம். ரிஷப லக்கணம், சுக்கிரன் 9 முதல் 12 வீடுகள் பலன்கள். ஒன்பதாம் வீடு மகரம், சுக்கிரன் நட்பு வீடு, அதிர்ஷ்டம், உயர்கல்வி, தந்தையின் ஆசிர்வாதம், புகழ், சமுதாய மரியாதை, வெளிநாட்டு பயணம். 10ஆம் வீடு கும்பம், சுக்கிரன் நட்பு வீடு, கலை, ஆடம்பரம், அழகு துறையில் வெற்றி, கவர்ச்சியான தொழில், மக்கள் ஆதரவு, மகளிர் துறைகள், உணவுத் துறைகள். 11ஆம் வீடு மீனம், சுக்கிரன் உச்ச வீடு, சுக்கிரன் சம வீடு, சிறப்பான நிலை, பெரிய லாபம், ஆசைகள் நிறைவேறுதல், பெண்களிடமிருந்து ஆதரவு. 12ஆம் வீடு மேஷம், சுக்கிரன் பகை வீடு, ரகசிய காதல், உறவு, தனிமை விரும்புதல், கவர்ச்சிக்காக விரயம், வெளிநாட்டு பயணம். நன்றி, வணக்கம்.